அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லிஹால். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷாபான் வபல்லிஹ்னா ரமலான் வரஹ்மத்தன் வராஹத்தன் அஃபுவன் ஆஃபியா. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லாஹ் வகூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நப்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்ன தர்சி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ரிலா நப்சிஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி இத்ன தர்சிஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. பாவங்கள் போக்கும் ரமலான், பாவங்களை அழிக்கும் ரமலான். ஒரு மனிதன் ரமலான் கடைசி பத்தில் இஸ்திகாஃப் இருந்தால் முன் சென்ற பாவம் மன்னிக்கப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலம் வரை இஸ்திகாஃப் இருந்தார்கள். பிதாக அபி உம்மி வ உம்மி ஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வாலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளித் தருக. தராஹ்வி தொழுவதனால், இரண்டாம் நாள் தராஹ்வி தொழுவதினால் அவனின் பெற்றோரின் பாவம் மன்னிக்கப்படும். நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் அமர்ந்திருந்த போது ஒருவர் வந்தார். அவருடைய ஆடைகள் மிகவும் வெண்மையாகவும் அவர் முடிகள் மிகவும் கருப்பாகவும் இருந்தன. அவர் பிரயாணி என்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. அவர் மதீனாவாசி என்று சொல்ல எங்களில் யாரும் அவரை அறியோம்.
தமது முழங்காலை நபினா நபிகள் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முழங்காலோடு சேர்த்தவாறு மிகவும் நெருங்கி அமர்ந்தார். தன் தொடைகளின் இரு தன் தொடைகளின் மீது இரு கைகளையும் வைத்தவாறு முகமது நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இஸ்லாம் என்றால் என்ன என்றார். இஸ்லாம் என்பது நீர் வணக்க வழிபாட்டுக்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. மேலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு ஜல்ல ஷான ஷானஹு தாலாவின் திருத்தூதர் என மனதாலும் நாவாலும் சாட்சி சொல்லுவது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜக்காத்து கொடுப்பது, ரமலான் நோன்பு வைப்பது, ஹஜ் செய்ய சக்தி இருந்தால் ஹஜ் செய்வது ஆகியவையாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை கேட்ட அவர், தாங்கள் உண்மையே கூறினீர்கள் என்றார். தெரியாதவரைப் போல கேள்வியும் கேட்கிறார். பதிலை கேட்டதும் தெரிந்தவரை பதிலை உண்மைப்படுத்தியும் வைக்கும் இவர் செயல் எங்களை வியப்பில் ஆழ்த்தியது என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறி கூறுகிறார்கள். பின்பு ஈமான் என்றால் என்ன என்று கேட்டார். ஈமான் என்பது அல்லாஹூ தாலாவையும் அவனது மலக்குகள், அவன் வேதங்கள், அவன் தூதர்கள், இறுதி தீர்ப்பு நாள் ஆகியவற்றை உள்ளத்தால் ஒப்புக்கொள்வதும் நன்மை தீமை விதிப்படியே நடக்கும் என்பதில் நம்பிக்கை வைப்பதுமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதற்கும் அந்த மனிதர் தாங்கள் உண்மையே கூறினீர்கள் என்றார். இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்டார். இஹ்சான் என்பது நீர் அல்லாஹ்வை பார்ப்பது போல் வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவதாகும். இந்நிலை ஏற்படவில்லை என்றால் அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா தாலா உம் உம்மை பார்த்து கொண்டுள்ளான் என்பதையாவது நினைவில் வையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். பின்பு அவர் கியாமத் நாள் எப்போது வரும் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி கேட்பரை கேட்பவரை விட பதில் சொல்பவர் அதிகம் அறிந்தவர் அல்லர். அதாவது இதை பற்றி உம்மை விட எனக்கு அதிகம் தெரியாது என்றார்கள். எனக்கு அதன் அடையாளங்களையாவது அறிவித்து தாருங்கள் என்றார். அவர் அதன் அடையாளங்களில் ஒன்று, அடிமை பெண் தன் எஜமானியை பெற்றெடுப்பாள். இரண்டாம் அடையாளம், ஆடையற்ற காலணிகள் அற்ற நிலையில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பரம ஏழைகள் ஒருவர் மற்றவருடன் போட்டி போட்டுக்கொண்டு பெரும் பெரும் கட்டிடங்களை எழுப்புவார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஜ்ரத் உமர் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். இதன் பின் அந்த மனிதர் சென்று விட்டார்.
நான் சிறிது நேரம் அமைதியாய் இருந்தேன். வந்தவரை பற்றி ஏதும் கேட்கவில்லை. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, கேள்வி கேட்டவர் யாரென தெரியுமா என்று வினவினார்கள். அல்லாஹுவும் அவனது ரசூலுமே அதிகம் அறிந்தவர்கள் என்றேன். அவர் ஜிப்ரில் ஜிப்ரயீல் அவர்கள் உங்களுக்கு தீனை கற்பிக்க உங்களிடம் வந்தார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹதீஸில் கூறப்பட்ட அடிமை பெண் தன் எஜமானியை பெற்றெடுப்பாள் என்பதற்கு இறுதி நா- இறுதி நாள் சமீபிக்கும் போது பெற்றோருக்கு மாறு செய்வது சர்வசாதாரணமாகிவிடும். இயற்கையிலேயே தாய்க்கு வழிபட்டு நடக்கும் தன்மையுள்ள பெண் மக்களுக்கும் தாய்க்கு மாறு செய்வது ஒரு புறமிருக்க, ஓர் எஜமானி தன் அடிமை பெண் மீது அதிகாரம் செலுத்துவது செலுத்துவதைப் போல தாய்மார்களின் மீது பெண் மக்கள் ஆதிக்கம் செலுத்துவார்கள் என்றொரு விளக்கமும் கூறப்பட்டுள்ளது. இதனையே நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமை பெண் தன் எஜமானியை பெற்றெடுப்பாள் என்று சொல்லியுள்ளார்கள். இரண்டாவது இரண்டாவது அடையாளத்தின் விளக்கம் என்னவென்றால், கியாமத்து சமீ சமீபமாகும் போது தகுதியற்றவர் தகுதியற்றவர்களிடம் சொத்து செல்வங்கள் குவியும் என்பதாகும். அவர்களின் ஆர்வங்கள் எல்லாம் உயரமான கட்டிடங்களை எழுப்புவது எழுப்புவதுதான். அதில் ஒருவரை ஒருவர் போட்டி போட்டுக் கொள்வார்கள். உலகிலிருந்து இல்மு உயர்த்தப்படுவதும் அறியாமை பரவுவதும் பகிரம் பகிரங்கமாக மறு மது அருந்தப்படுவதும் விபச்சாரம் பரவுவதும் இறுதி தீர்ப்பு நாளின் அடையாளங்களாகும் என்று நபி முகமது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய மருத்துவ குறிப்பு. நாயுருவி நாயுருவி இலை. நாயுருவி இலை கிராமங்களில் மலிவாக கிடைக்கும். நாயுருவி இலையை கொட்டைப்பாக்கின் அளவு உருண்டை வர அரைக்க வேண்டும். காலையிலும் மாலையிலும் மூன்று நாள் சாப்பிட மூலக்கடுப்பு குணமாகும். வசலாம் மா அஸ்ஸலாமா.